ஈஸ்வரப்பற்ற இந்த உபதேசத்திலே உலக நடப்புகளையும் சில இயற்கை உண்மை நிலைகளையும் சுட்டிக்காட்டி நமக்குள் இயங்கும் ஈசனை பற்றிய சில பேருண்மைகளை இங்கே உணர்த்துகின்றார்கள். இன்றைய காலகட்டத்தில் ஒரு பாம்பின் விஷத்தையும் போக்கிவிடலாம், மற்ற தீய சக்திகளையும் அண்டவிடாமல் போக்கிவிடலாம். ஆனால் நமக்குள் ஏற்றிக்கொண்ட நம்முடைய ஆசை, அதாவது நம்முடைய எண்ணத்தின் சுமையை ஒருநிலைப்படுத்தி தியானம் பெற்று சக்தி வாய்ந்த நிலைகளாக ஒருங்கிணைத்து நாம் கொண்டு செல்வதுதான் நம் சக்திக்கு மேம்பட்ட சக்தி. காரணம், இன்று இருக்கக்கூடிய உலக எத்தனை சூழ்ச்சிகளில் இருந்தும் விஷமான உணர்வின் தாக்குதலில் இருந்தும் இதில் மீண்டு நாம் செயல்கொள்வதே மிகவும் கடினம். காரணம், ஆத்மீக நெறியின் இந்த வழியில் நாம் வந்த பிறகு நாமே தான் நமக்கு உகந்த நெறிமுறையை அமைத்து கொண்டு செயல்பட வேண்டும். யாரோ வந்து நமக்கு அமைத்து தருவதல்ல. அச்செயல் வழியில்தான் அந்த சக்தி நிலையும் நமக்குள் கூடி வளர்ச்சியின் பாதைக்கு வந்துவிடும். அதே சமயத்தில் பிறருடைய நிலைகளை மோதவிட்டு நம்முடைய போகும் பாதையிலே நாமே நாம் தடைக்கல்லாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய நிலைகளும் அழகல்ல. போற்றலும் தூற்றலும் ஒரே சமநிலையாக நாம் எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். ஆக இந்த வளர்ச்சியின் பாதையில் நாம் பக்குவமாக நடக்க ஞானத்தின் வளர்ச்சி கூடும். இதற்கு முன் நம் உடலில் அறியாது சேர்ந்த முந்தைய கால தீமை, அதாவது தீய செயல்களும் அதுவும் நல்லதாக மாறி நம்மை நல்வழியிலே மாற்றத்திற்கு உண்டான நிலையில் கொண்டு வரும். ஆனாலும் இந்த வாழ்க்கையில் நம் மீது முதலில் சொன்ன மாதிரி சில எதிர்நிலையான உணர்வுகள் மோதலாகும் பொழுது அந்த சிக்கலை நமக்குள் ஏற்றி அதனால் கவலையை வளரவிட்டோம் என்றால் தீய சக்திகளுக்கு நாமே உரம் போட்ட மாதிரி ஆகிவிடுகிறது என்று ஈஸ்வரப்பற்றுகளே உணர்த்துகின்றார்கள். நல்ல சக்திகளை பெற்று பலகாலம் தியானம் இருந்து ஞானத்தின் வழித்தொடரையும் பெற்ற பிறகு இதுபோன்று சில சந்தர்ப்பங்களில் இவ்வளவு நாள் நாம் வலுவாக முன்னேற்றத்தின் பாதையிலே கொண்டு சென்ற நிலைகளை, பல வருட காலம் வளர்ச்சியின் பாதையிலே கொண்டு சென்ற நிலையை ஒரு சில நொடிகளில் ஒரு சில உணர்வுகளை மட்டுமே முன்னணியில் வைத்து அதனுடைய மோதலினால் நாம் பெற்ற நல்ல சக்திகளை விரயப்படுத்தக்கூடாது என்று சொல்லுகின்றார் ஈஸ்வரப்பட்டர். அதே சமயத்தில் நல்ல பக்தியாக, ஞானமாக, சக்தியாக, ஆண்டவனின் சக்தியாக ஒளிர அந்த சக்தி ஒரே நாளில் அல்லது ரெண்டு நாளில் அந்த தொடரும் வந்துவிடாது. உயிர் அணுவாக, உயிர் ஆத்மாவாக உயர்ந்த நிலையில் நாம் பிறப்பெடுத்து நம் உடனுடன் சேமிக்கும் அமில சக்தி அனைத்துமே நல்ல சக்திகளாக கலந்து அது ஒளியின் தன்மையாக நமக்குள் ஜொலிக்கும் தன்மையில்தான் நம் நிலையும் உயர்ந்திடும். ஆகவே இந்த ஆத்மீக நெறிக்கு வழி பெற்றிட செம்மையான பாதையில் நாம் முன்னேற்றத்தின் பாதையில் செல்ல வேண்டும் என்றால் நம்மை அறியாத ஆட்டி படைக்கும் அந்த தீய சக்தி என்று சொல்லியிருந்தோமே, அதற்கு நாம் அடிபணியாமல் நம்முள் அந்த தீய சக்தியை விட்டு அகற்றினால் அன்றி நூறு ஆண்டு அல்ல நூறு கோடி ஆண்டானாலும் நம் ஆத்மாவை ஆண்டவனின் சக்தியின் சக்தியாக ஒளிரச் செய்வது கடினம் என்று சொல்லுகின்றார் ஈஸ்வரப்பட்டர். இதெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். சொத்தும் சுகமும் அல்ல மனிதனுடைய வாழ்க்கையினுடைய நியதி. நாம் சக்தி சக்தி பெறுவதும் அதற்கு அல்ல. இவ்வல்ப ஆசைகளுக்கு நம் எண்ண சக்தியிலே துறவரம் பூண வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஆக துறவு என்று சொன்னால் ஆண்டிக்கோலம் பூண்டு வீட்டையும் வீட்டில் இருப்பவர்களையும் ஒதுக்கிவிட்டு செல்வதல்ல துறவு என்பது. அதே சமயத்தில் ஒன்றை எண்ணிய நிலையில் அதை எப்படியும் அடைந்தே தீர வேண்டும், அடைந்தே தீர்வேன் என்ற பேராசையின் பிடியிலே சிக்கிவிடாமல் தன் வாழ்க்கைக்கு உகந்த அந்த உண்மை நிலைகளை உணர்ந்து அன்பு செல்வங்களாக தனக்குள் நிறைவு பெற அந்த ஆசையின் அடிப்படையிலேயே செயல்பட வேண்டும் என்றும் இதையும் உணர்த்துகின்றனர். என்னால் அடைந்தே தீர்வேன் என்ற வேக உணர்வு கொள்ளும் பொழுது அதனால் பல எதிர்நிலைகளை சந்திப்பதோ அல்லது செயல்படுத்த முடியாத நிலைகள் எதிர்மறையாகும் பொழுது துவண்டு விழுவதோ, அதனால் எதிர்மறையான நிலைகள் உருவாக்காதபடி அன்பு கொண்ட நிலையிலேயே அரவணைத்து செல்ல வேண்டும் என்று சொல்கின்றனர். அதே போல உணவு உட்கொள்வதும் எந்த உணவாக இருந்தாலும் அதை அமிர்தமாக சுவை கொண்டதாக எண்ணி உங்கள் எண்ணத்தையே அமுதமாக்கி நினைவை கூட்டி உணவாக உட்கொள்ளுங்கள். அந்த வழியிலேயே ஆத்மாவும் நல் வளர்ச்சிக்கு வரும். இனி வரப்போகும் ஒவ்வொரு காலத்தையும் ஒவ்வொரு நொடியையுமே தியானத்தின் வழியிலே வளரவிட்டு அதற்கு வளர விடுவதற்கு நம்முள் நம் ஆத்மாவாக அந்த ஈஸ்வரனே குடிகொண்டுள்ளான் என்பதனை உணர்ந்து நாம் எடுத்திடும் நாம் விட்டிடும் சுவாசமே அவ் ஈஸ்வரனின் ஜெபத்துடனே ஓம் ஈஸ்வரா என்ற நிலையிலேயே என் நிலையில் எச்செயலில் இருந்திட்டாலும் நம் என்ன தியானம் முழுவதுமே அந்த ஈசனின் நினைவோடு இருந்து விட்டால் மற்ற தீய சக்திகள் எப்படியப்பா தாக்கும் என்று ஈஸ்வரப்பட்டர் இங்கே வினா எழுப்புகின்றார். ஆக ஓம் ஈஸ்வரா என்று எந்த நிலை கொண்டும் எந்த செயலுக்கும் அந்த ஈசனுடன் உன்னுடைய நினைவு இருந்தால், ஈசனுடைய கலந்திருந்தால் தீய சக்திகள் உன்னை தாக்காது என்று சுட்டிக்காட்டுகின்றார். காரணம், அந்த தீய சக்தியிலிருந்து காக்கத்தான் அவ் ஈசனே, உனக்குள் இருக்கும் ஈசனே ஜெபம் கொண்டு உனக்குள் உள்ளானே.
நம் ஆத்மாவே ஈசன் தானப்பா. ஈசனின் சக்தி இல்லாமல் எந்த சக்தியுமே இல்லை. ஈசன் குடிகொண்டுள்ள இந்த உடலான ஆலயத்தில் ஈசனின் சக்தியாய் வாழ்ந்திடும் நெறிமுறையின் வழித்தொடர் கொண்டே வாழ்ந்திடுங்களப்பா என்று நமக்குள் இயக்கிக் கொண்டிருக்கும் உயிரான ஈசனை அவனுடைய நினைவோடு அவனுடன் ஒன்றி அவனுடன் இணைந்த நிலைகள் கொண்டே அவனை எண்ணியே ஓம் ஈஸ்வரா என்ற இந்த தியான நிலைகளிலேயே எந்த செயலையும் நாம் செயல்படுத்த வேண்டும். அதை தீமையிலிருந்து நீக்கத்தான் அவனே ஜெபம் இருந்து கொண்டிருக்கின்றான் என்று நமக்குள் இயங்கும் ஈசனை நாம் வழிபடுத்தி நடந்திட வேண்டிய செம்மையான பாதையை ஈசன் இருக்கும் இந்த ஆலயம் அவனை எண்ணி அவன் உணர்வை நமக்குள் வளர்த்து பரிசுத்தப்படுத்தும் நிலையாக நம்முடைய செயல் இருக்க வேண்டும் என்பதை ஈஸ்வரர் பற்ற இந்த உபதேசத்தில் நமக்கு தெளிவாக்குகின்றார்கள்.